ஃப்ரெண்ட்ஸ் டுடே எபிசோடில் சக்தி தலைவலின்றனால பொண்ணி வந்து தைலம் தேய்ச்சி விட்டுட்டு இருக்காங்க நீங்கள் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க நான் உங்களுக்கு கஷாயம் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க பவானியும் சிவானியும் காட்டுறாங்க பவானி வந்து சிவானிக்கு ஹோம் ஒர்க் கிளாஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க மேக்ஸ் நோட் எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க சக்தி மாமா ரூமில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ப்ரீத்தி நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரூமுக்கு வராங்க சக்தி தனியாக படுத்துட்டு இருக்கதை பார்த்து கதவை லாக் பண்ணுறாங்க சக்தியை வந்து கிஸ் பண்ண வராங்க கட்ட பொண்ணி அந்த பிளேஸ்க்கு வந்து ப்ரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ப்ரீத்தி வந்து ஷாக் ஆறாங்க சக்தி வந்து முளிச்சிருறாரு சிவானியோட நோட் எடுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போயிருக்காங்க என்ன சத்தம் பொன்னி அப்படின்னு சொல்லி பக்கெட் தெரியாம கீழே இருக்காங்க பவானி வந்து என்னாச்சு சொல்லி இல்லைன்னு சொல்லிட்டு வந்து அவங்க கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாடியில வந்து பேசுறாங்க பொன்னி வந்து பிரீத்திய திட்டுறாங்க அடுத்தவோட ஹஸ்பண்ட வந்து நீங்க அடே நினைக்கிறீங்களா உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தி வந்து ரொம்ப தப்பா பேசுறீங்க பொன்னி இப்ப வரைக்கும் நான் உங்க வந்து சக்தியோட வைஃபா தான் பாக்குறேன் சொல்ல சொல்றாங்க நடிச்சதல்ல போதும் எனக்கு அப்பவே அவங்க மேல டவுட் ஆச்சு கோவில வந்து நான் ஏத்தன வேலை கணிக்க சொல்லிட்டு சொல்றாங்க தேங்க்யூ